பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பார்த்தேன், சிரித்தேன், பக்கத்தில் அழைத்தேன், உன்னை தேன் என நான் நினைத்தேன்.
பூவின் சாற்றை தேனாக மாற்றும் தேனீக்களின் மெழுகு பெட்டிக்குள் அறிவியல். தேனீக்கள் என்றால் நமக்கு தோன்றும் முதல் எண்ணம் தேன். ஆனால் அந்த இனிமையான தேனை உழைக்கும் தேனீக்கள் எங்கு சேமிக்கின்றன? எப்படி அதனை உருவாக்குகின்றன? பூவின் சாறு nector எப்படி தேனாக மாற்றப்படுகின்றது? இந்த அழகான இயற்கையின் செயல்முறையானது பக்குவமான அறிவியல் ஒன்றை பெற்றிருக்கின்றது. அதனை இன்றைக்கு நாம் புரிந்து கொள்வோம். தேனீக்களின் சுருக்கமான வேலை பொறுப்பு. ஒரு தேனீ கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான வேலைக்கார தேனீக்கள் இருக்கின்றன. இவை வெவ்வேறு பறவைகள் போல இல்லாமல் மிக சீரான ஒழுக்கத்தில் வேலை பகிர்வில் செயல்படுகின்றன. அவை பூக்களில் இருந்து தேன் சாறு nector சேகரிக்கின்றன. இந்த வேலையை செய்யும் தேனீக்கள் முன்களப் பணியாளர்கள் forager bees என்று அழைக்கப்படுகின்றன. பூவின் சாறு தேனாக மாறும் முதல் கட்டம். பூவில் இருக்கும் nector எனும் பூவின் சாறு ஒரு இனிப்பு திரவம். இது 70 முதல் 80% வரை நீர் மற்றும் 20 முதல் 30% சர்க்கரை கொண்டது. தேனீ அந்த சாற்றை தன் வாய்க்குள் உள்ள சிறிய பையில் ஹனி ஸ்டொமக் பயன்படுத்தி சேகரிக்கின்றது. அதில் உள்ள என்சைம்கள் மூலமாக சற்று சுருங்கிய ரசாயன மாற்றம் கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கின்றது. கூட்டுக்குள் மாற்றம். தேனீ கூட்டுக்குள் வந்ததும் சேகரித்த சாற்றை மற்ற வேலைக்கார தேனீக்களுக்கு புகட்டுகின்றது. இவ்வாறு ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு பரிமாறும் போதுதான் என்சைம்கள் இன்வெர்டாஸ், குளுக்கோஸ் ஆக்சிடைஸ் நன்கு வேலை செய்ய ஆரம்பிக்கின்றன. இதனால் nector மெதுவாக மால்டோஸ், குளுக்கோஸ் ஆகிய சர்க்கரைகளாக மாறுகின்றது. இதுதான் நாம் தேன் என காணும் பரிமாற்றத்தின் முதல் கட்டம். ஈரப்பதத்தை நீக்கும் தேனீக்களின் கலை. இப்போது அந்த திரவத்தில் இன்னும் அதிக ஈரப்பதம் இருக்கின்றது. இதை தேனீக்கள் தமது சிறகுகளை விரைவாக அசைத்து காற்றோட்டம் ஏற்படுத்தி நீர் ஆவியாகும் வரை அவைகளை காய வைக்கின்றன. அந்த நிலையில் தேன் மிக நீண்ட நாட்கள் அழியாமல் இருக்கும் வகையில் பதமான பாதுகாப்பான ஒரு திரவமாக மாறுகின்றது. சேமிப்பு மெழுகு பெட்டிக்குள் வைக்கும் சிறப்பு. தயாரான தேன் மெழுகு பெட்டிகளில் வேக்ஸ் செல்ஸ் ஊற்றப்படுகின்றது. பிறகு அதன் மீது மெழுகு பூச்சினால் வேக்ஸ் கேப் மூடி பாதுகாப்பான மெழுகு பெட்டகமாக அது மாற்றப்படுகின்றது. இதுதான் நாம் தேன்கூட்டினை திறக்கும் போது நாம் காணும் முழுமையாக உறைந்த இனிப்பான தேன். நிறைவாக தேனீக்களின் வேலை என்பது ஒரு இயற்கையான தொழிற்சாலை போல பூவிலிருந்து எடுத்த சாற்றை வாய்க்குள் இழுத்து உட்புற மாற்றங்கள் செய்து காற்றில் காய வைத்து மெழுகு பெட்டியில் சேமித்து நாம் பயன்படுத்த தயார் செய்து விடுகின்றன. இது அனைத்தும் அறிவியல் ஒழுங்கு மற்றும் குழு வேலை மூலமே சிறப்பாக நடக்கின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.